நூறு கிராம் வறுத்த சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கழுவிக்கலாம். பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன். நல்லா தண்ணி இல்லாமல் இப்போ வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான், வடிகட்டியாச்சு. அடுத்ததாக இட்லி சட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இதில் இட்லி தட்டை வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவுறது வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் எண்ணெய் தடவுறோம். இப்போ இதில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சேமியா, அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போது இறக்கி வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதையும் வதக்கிடுவோம். அடுத்து தக்காளி, இதையும் வதக்கிடுவோம். கரம் மசாலா கால் ஸ்பூன், மிளகாத்தூள் கால் ஸ்பூன், மல்லித்தூள் கால் ஸ்பூன், அடுத்து மஞ்சள் தூள். அவ்வளோதான். இந்த மாதிரி மசாலா போட்டு அந்த எண்ணெயில் கொஞ்சமாக வதக்கி விட்டுறணும். அப்போ தான் அந்த மிளகாத்தூளோட பச்சை வாடை போகும். அடுத்ததாக முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு முட்டை ஊற்றிக்கிறேன். தேவையான உப்பு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி வந்து நான் வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வதக்க கிடையாது, முழுசு முழுசாக அப்படியே இருக்கிற மாதிரி தான் வதக்கியிருக்கேன். ரொம்பையும் வதக்க வேணாம். இந்த அளவுக்கு லைட்டாக அந்த ஈரப்பதம், முட்டையோட ஈரப்பதம் இருக்கணும். அந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா சேமியா, அதையே இது கூட சேர்த்துடலாம். கூடவே மல்லித்தழை இப்போ கலந்து விட்டுருவோம். முட்டை போட்டதுக்கப்புறம் சேமியா இது போல் போட்டு கலந்திங்கன்னா அந்த முட்டை வந்து நல்லா சேமியாவில் ஒட்டும். நீங்கள் முட்டை வந்து நல்லா ட்ரையாக வறுத்ததுக்கப்புறமா நீங்கள் சேமியா போட்டிங்கன்னா முட்டை தனியாக சேமியா தனியாக இருக்கும். அதனால் முட்டை லைட்டாக அந்த ப ஈரப்பதம் இருக்கிறப்பவே நீங்கள் இந்த மாதிரி சேமியா போட்டிங்கன்னா முட்டையும் அதுவும் நல்லா ஒன்றா கலந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு முட்டை சேமியா ரெடி ஆயிருச்சு. இந்த தக்காளியும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று முழுசாக இருக்கிறப்போ நம்மளுக்கு நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பரான ஒரு முட்டை சேமியா ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எப்பயுமே நம்ம semiya upma செய்வோம், அது எல்லாருக்குமே போர் அடிக்கும், சாப்பிடவும் மாட்டாங்க நம்ம வீட்டில். ஆனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சேமியா நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு துளி கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, அந்த மாதிரி சாப்பிட்ருவாங்க. அதே சமயம் பெரியவங்களுமே ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஒரே மாதிரி நம்ம semiya upma சாப்பிடுவோம், சரி இது டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது, அதுவும் முட்டை சேர்த்துருக்கோம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.